அனைவருக்கும் வணக்கம். என்னோடய வின்டர் பிரேக்கில் நான் வந்து எப்படி க்ரோஷே பண்ணுறதுன்னு கற்றுக்கிட்டேன். அதனால் நான் வந்து டிஃப்ரெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் பண்ணேன். மொத்தமாக நாலு பண்ணேன். ஸோ என்னோடய ஃபஸ்ட் எவர் ப்ராஜெக்ட் வந்து இந்த இது இந்த இது ஒரு சிக் பண்ண ட்ரை பண்ணேன். டெஃபினெட்லி இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாம். பட் ஃபஸ்ட் ப்ராஜெக்ட்க்கு ரொம்ப நல்லா பண்ணேன். இதில் பார்த்திங்கன்னா அழகாக நான் ஆர்ம்ஸ்லாம் பண்ணேன். அஹ் இது ப பபுள் ஸ்டிச்னு நிறையா நான் லேர்ன் பண்ணேன். நெக்ஸ்ட்டு இந்த ஒரு சிக் தான். நான் வந்து இந்த அவ்வளோன்னு ஓகே தான் பண்ணேன்னு நான் இந்தர் பண்ணேன். இந்த டெஃபினெட்லி பெட்டர். கண்ணு எப்படி நானே மேக் பண்ணோன்னு கண்டுபிடிச்சேன். எனக்கு இந்த ரொம்ப பிடிச்சிருந்தது. கையும் வந்து ரொம்ப நல்லா தெரிஞ்சது இந்தரோட. நெக்ஸ்ட்டு இந்த இது வந்து ஒரு வேல் பண்ண ட்ரை பண்ணேன். ஆம், எனக்கு அவ்வளோன்னு கொஞ்சம் ஹார்டாக இருந்திருந்தது. பட் எப்படி டிஃப்ரெண்ட் கலர்ஸ் ஆஃப் யார்ன்லாம் ஸ்டிச் பண்ணுறேன்னு கற்றுக்கிட்டேன். அதுவும் இந்த அழகான டெய்லும் நான் ஸ்டிச் பண்ணி விட்டேன். ஃபைனல் ப்ராஜெக்ட் என்னோடய ஃபேவரட் இந்த ஆக்டோபஸ். டெஃபினெட்லி நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது ஃபஸ்ட் ப்ராஜெக்ட் டு ஃபைனல் ப்ராஜெக்ட்லேருந்து. அழகாக வந்து கண்ணெலாம் இன்னும் நிறைய இம்ப்ரூவ் பண்ணியிருக்கேன் நான். என்னோடய ஃபேவரட் பார்ட் வந்து இந்த அழகான டென்டிகல்ஸ் தான். ஏன்னா அழகாக அது மட்டும் தெரியுது நல்லா. ஆம், இந்த ப்ராஜெக்டில் வந்து டோட்டலாக ஒரு ஃபைவ் டிஃப்ரெண்ட் ஸ்டிச்சஸ் நான் பண்ணேன். ஆனால் வந்து இந்த இதில் ஒரு த்ரீ ஆர் ஃபோர் தான் நான் பண்ணேன். ஸோ நிறைய லேர்ன் பண்ணேன். இதோட ஃபினிஷிங்கும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அழகாக ஒரு ஸ்பைரல் மாதிரியே போகிறது இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். என்னோட நல்ல வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.